திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவத்தை உணர்வது அப்படிங்கிறது எளிதான விஷயமா கடினமான விஷயமான பல விதங்களில் அதை பற்றி பேசிக்கொண்டே போனாலும் இயல்பாவே சிவத்தினுடைய அந்த அருட்பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய திருவருட்கருணை நம் மீது விழுகிறது அப்படிங்கும் போது நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் மாறாத விதி. பொதுவாகவே நமக்கு எண்ணங்கள் உண்டு. என்னன்னா, எத்தனை ஆயிரம் கோடி பேர் இருக்கின்ற சூழ்நிலையிலே சிவத்தை பற்றின தேடுதல் எத்தனை பேரிடம் இருக்கிறது அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப சொற்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சில ஆயிரம் சில லட்சம் பேர்களிடம் சிவத்தை பற்றின உண்மையான தேடுதல் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதில்ல, அப்படின்னு சொல்லவில்லை, புரிதல். ஏன்னா எப்பவுமே படிப்பு அப்படிங்கிறது ஆனா அவனால் ஆரம்பிக்கிறது தமிழை பொறுத்தளவு, அது முடிகின்ற இடம் வெகு தொலைவில் இருக்கும். தமிழ் எவ்வளவு ஆழமானதோ அதே போல அதை விட பன்மடங்கு, நம்ம ஒப்புமையெல்லாம் பண்ண முடியாது சிவத்தை, இருந்தாலும் சொல்லும்போது பல கோடி மடங்கு ரொம்ப நுட்பமானது அப்படின்னா அந்த சிவத்தினுடைய ஆற்றல் சிவம் அப்படிங்கிற விஷயம். சரி, இப்ப ஆரம்ப புள்ளி எதுவாக இருக்கும் அப்படின்னா சிவத்தை பற்றிய நமது தேடுதல், நாம் சிந்திக்க ஆரம்பிப்பது, சிவம் என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்துல ஆரம்பிக்கும் போது அது மெதுவாக அந்த தேடுதலை ஆரம்பிக்கும். ஏன்னா மதங்களிலே குறி கடவுள்களை அவர்கள் வழிபடுவார்கள். சிவம் என்பது அப்பாற்பட்டது, பஞ்சபூதங்களை இயக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம சிவம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். இப்ப இதை பற்றின புரிதல் நமக்கு வேண்டும் என்றால் நாம் சொல்கின்ற அந்த பஞ்சபூதங்களை அடிப்படையாக வைத்து நாம் புரிதல்களை ஆரம்பித்திருக்க வேண்டும். இவற்றின் இயக்கங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா அவ்வளவு எளிதல்ல. இப்ப வேதியியலிலே பல ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள், இருக்கின்ற தனிமங்கள் சேர்மங்களை எல்லாம் ஆராய்கிறார்கள். அதே போல மண்ணியல் சார்ந்து சில ஆராய்ச்சிகள் நடக்கும், காற்று சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நடக்கும், நெருப்பு சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நடக்கும், ஆகாயம் சம்பந்தமாக நடக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக நடக்கலாம். இவற்றிலெல்லாம் ஏதேனும் ஒரு முடிவுகள் வருகிறார்களா அப்படின்னா கிடையாது. அதனுடைய தன்மையை இங்கு வைத்து நம்மால் சொல்லிவிட முடியும். பூமியிலே இந்த ஆற்றல் இவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணித்திருப்பார்கள். இன்னும் அதை மேலும் மேலும் கணித்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இப்ப பஞ்சபூதங்களின் சேர்க்கை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். பஞ்சபூத சேர்க்கை தான் நம்ம உடம்பு.
இந்த பஞ்சபூத சேர்க்கை தான் நீங்க பார்க்குற எல்லா விஷயமே, வீடாகட்டும், மாளிகையாகட்டும், ஆறாக, நீங்க எதை பார்த்தாலும் பஞ்சபூதத்தின் சேர்க்கை. அதிலே ஒரு பூதத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதா அதன் தன்மை அங்க அதிகமா இருக்கும். இப்ப நம்ம எந்த விஷயமா இருந்திருக்கலாம், நீங்க எதை எடுத்துக்கிட்டாலும் ஏதேனும் ஒரு தத்துவத்தின் கூறுகள் ஒரு பொருளிலே அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அதனுடைய பிரதிபலிப்பாக அப்பொருளானது அங்கு இருக்கும். அவ்வளவுதான் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா. அப்ப இதன் இயக்கங்கள் எது சார்ந்தது அப்படிங்கிறத பத்தின புரிதல் நமக்கு வர வேண்டும் என்றால் அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அறிவியல் பூர்வமாகவே சிந்திக்கலாம், தவறு கிடையாது. அப்ப அறிவியல் பூர்வமாக நாம் சென்றாலும் படிப்படியாக நிறைய படிச்சு படிச்சு தெரிஞ்சு, ஏன்னா பல கோட்பாடுகள் நிறுவியிருப்பார்கள், பிறகு அதல்ல, அதற்கு பதிலாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள் வந்திருக்கும். இப்படி நம்ம படிச்சுக்கிட்டே போனோம். இது ரொம்ப எளிதான நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். அதை சொல்கின்றவர்கள் அனைவரும் குருமார்களே. இப்ப அறிவியல் சம்பந்தமா சில விஷயத்த சொல்றாங்க, அவங்கள குருவா ஏத்துக்கலாமா அப்படின்னா எவர் உண்மையை போதிக்கின்றாரோ அவர் குருதான். அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமது இந்த பாரத பூமியிலே வாழ்ந்த குருமார்கள் அன்றைய காலகட்டங்களிலே வேதியியல் ஆய்வுகளை எல்லாம் செய்து, இயற்பியல் ஆய்வுகளை எல்லாம் தன் சிந்தனைக்கு எட்டியவாறு செய்து அதில் கண்ட உண்மைகளைத்தான் நிறைய நூல்களில் எடுத்து சொல்லி சென்று இருக்கிறார்கள். அது எல்லாம் ஓலைச்சுவடிகள் இன்றளவும் நம்மிடம் இல்லாமல் இருந்திருந்தாலும் வாய் வழியாக சொன்ன சில விஷயங்கள், சில எஞ்சிய விஷயங்களின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதற்கு நம் சித்த மருத்துவர்களாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும் நிறைய விஷயங்கள் எஞ்சியது தான் இப்போது கிடைத்திருக்கிறது என்று நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா எல்லா விஷயங்களும் அவ்வாறே கிடைத்து விடுவதில்லை, உருவ மாற்றம் பெறுகின்றன, கருத்து மாற்றம் அடைகின்றன. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வாயிலாக வரும்போது இந்த பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை, அதனுடைய இயல்பு, இதை பொறுத்துத்தான் உடலிலே மாற்றம் ஏற்படுகிறது, இந்த பூமியிலே மாற்றம் ஏற்படுகிறது, இந்த பிரபஞ்சத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அவ்வாற்றல் எவ்வளவு பெரியதாக இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் சிவத்தை பற்றின தேடுதல் அதீதமாகும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல சிவத்தினுடைய கருணை பார்வை, அந்த திருவருட்பார்வை அப்படிங்கிறது, திருவருட்பயன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த திருவருளானது நமது மீது ஒரு சின்ன பார்வையை செலுத்தி விட்டால் போதும், நமக்கு அதை பற்றின புரிதல் அப்படியே வந்துவிடும் என்கிறார்கள். வேண்டும் என்பவர்களுக்குத்தான் அந்த அருளானது கிடைக்கும். இப்ப சாதாரணமா நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளை பார்த்து நமக்குள்ள புரிதல் உண்டாக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் கோடியில ஒண்ணு, ஏற்கனவே நிறைய வெட்டக்குறை தொட்டக்குறை இருக்கு அப்படிங்கும்போது கிடைச்சிரும். யாருக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டுகிறார்கள் அல்லவா? எனக்கு உன்னை பற்றிய புரிதல் வேண்டும் இறைவா அப்படின்ட்டு அவர்களிடம் ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த பஞ்சபூதத்தின பற்றிய அறிதல் புரிதல் எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு ஏக்கமாக இருக்கும் போது அவருடைய அந்த அருட்கருணை, அந்த சிவத்தினுடைய அருட்கருணை நமக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா அதனை பற்றின புரிதல் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக ஏற்படும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் இன்னும் சொல்லப்போனா அறிவியல் ரீதியா செயல்படுறவங்க எப்பவுமே அதை பற்றி நினைத்து கொண்டே இருப்பார்கள். அதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அது கை கூடுகிறது அப்படின்னாலும் அது திருவருட்கருணை தான். யார் ஒருவர் தொடர்ந்து முயற்சி செய்கின்றாரோ அவர்களுக்கு அந்த கருணை பார்வையானது கிடைக்கிறது. முயற்சிக்கு ஏற்ற பலன் அவ்வளவுதானே. சொல்ல போனா நம்ம சொல்றது இது முயற்சிக்கான பலன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவர்கள் செய்த கடும் உழைப்பிற்கான பயன் அப்படின்னு. அதே கடும் உழைப்பை நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க, ஆனா அதுல ஈடுபாடு இல்லாம செஞ்சிருப்பாங்க, அதற்கான விடை கிடைச்சிருக்காது. கடின உழைப்பு என்னமோ ஒன்னாத்தான் இருந்திருக்கும், ஆனா ஈடுபாட்டுடன் செய்வது. அதைத்தான் ஆன்மீகத்துல நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இப்ப நிறைய பேர் மந்திரம் சொல்றாங்க, ஜபம் செய்யறாங்க, தவம் செய்யறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களிலே அதை பற்றி குறிப்பிட்டாலும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்யும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே கிடைப்பதில்லை. அதை நம்ம கண்கூடாவே நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அப்ப தெளிவா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, எவ்வினையை ஆற்றினாலும் அவ்வினையிலே ஈடுபாட்டுடன் செய்யுங்கள் அப்படிங்கிறத தான் எல்லோருமே எடுத்து சொல்வது. அப்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், சிவத்தினுடைய ஆற்றலை வரையறுக்க இந்த பூமியில் மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்திலும் யாரும் கிடையாது. எந்த நிமிடத்திலே என்ன நடக்கும் என்பதும் யாராலும் கணித்து கூற முடியாது. ஐயோ, நிறைய பேர் இந்த ஜோதிடர்கள்லாம் கணித்து சொல்றாங்களே எல்லா விஷயத்தையும் கணித்து சொல்லிவிட்டால் கண்டிப்பாக அவர்கள் தெய்வமாகத்தான் இருப்பார்கள். தெய்வத்தின் அம்சம் பொருந்தியவர்களாக. யாராலும் அப்படி அறுதியிட்டு கூற முடியாது. அப்படி யாரையும் உங்களால் பார்க்க முடியாது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ரொம்ப நுண்ணியது. பொதுவாக சொல்லும் போது சொல்லுவாங்க, அதெல்லாம் 100-200 வருஷங்கள் தெளிவாக படிக்க வேண்டிய விஷயம். நிறைய நிறைய விஷயங்கள், நுணுக்கங்கள் அதில் இருக்கு. அனைத்தையும் அறிந்தவர் இவ்வுலகத்திலே ஜோதிடர்கள் யாரும் இல்லை அப்படின்னு நல்ல தெரிந்த ஜோதிடர்கள், நல்ல படித்த ஜோதிடர்கள் சொல்வாங்க. அதனுடைய நுணுக்கங்களை காண்பது அப்படிங்கிறது ரொம்ப அரிதினும் அரிது அப்படின்னு. ஏன்னா இந்த கட்டத்தில் இது இருந்தால் இது நடக்கும், பொதுவான பலன்களை சொல்லிவிட முடியும். ஆனால் ஒருவருக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்பதை ஒருவருக்கு நடந்த பின்பு அவருக்கு என்னென்ன அந்த என்ன சொல்றதுன்னா இணைப்புகள் இருந்தன, எந்த கிரகத்தினுடைய பார்வை இருந்த, இதை வைத்து அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இன்னுமே இப்படி வழி வழியாக வருபவர்களும் கற்றுக்கொண்டே தான் இருக்கிறார்களே தவிர உறுதியிட்டு சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப அரிதினும் அரிது. ஏன்னா அதை பல நூறு ஆண்டுகள் படிக்கணும் அப்படிங்கிறாங்க. இறைவன் படைப்பு எவ்வளவு நுண்ணியமானது, இந்த சிவத்தினுடைய படைப்பு ரொம்ப நுண்ணியமானது. அவ்வளவு எளிதாக அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இப்படி இவங்களுக்கெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. அதுல கொஞ்சம் நடந்திருக்கும், கொஞ்சம் நடந்திருக்காது. இவங்க சொல்கின்ற விஷயம் அங்கிருந்த கிரகங்களின் அமைப்பை வைத்து. ஆனால் வேறு என்னென்ன ஆற்றல் அதிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடும் அப்படிங்கிறத அவர்கள் அறிந்திருப்பது இல்லை.
அது எல்லாம் இறைவனுடைய அந்த பஞ்சபூதத்திற்கு ஆதிக்கமாக விளங்கக்கூடிய சிவத்தினுடைய அருட்கருணை இருந்தால் மட்டுமே அதில் சில கூறுகளை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நம்ம போட்டு குழப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒப்படைத்து விடுங்கள். உங்களை இறைவன் பாதத்திலே ஒப்படைத்து விடுங்கள். கிரகங்கள் எப்படியோ இருந்துவிட்டு போகிறது, கிரகங்கள் எவ்வாறு செயல்பட்டோ போய்விட்டு போகிறது, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்தா பார், உன் கையில உன் காலில் என் வாழ்க்கையை சரணடைய செஞ்சுட்டேன், சரணடைஞ்சிட்டேன். இனி நீ என்னை அடிப்பையோ துவைப்பையோ என்னைய சந்தோஷமா வச்சுப்பையோ எல்லாம் உன் பொறுப்பு. நீ என்ன பண்ணாலும் நான் அப்படியே ஏத்துக்கிட்டு போறேன்னு வாழ்க்கையில நினைச்சு பாருங்க. அந்த வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கையா இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வாழ்க்கையா அது இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே வேண்டாம். சிவம் அன்புமயமானது. பஞ்சபூதங்களையும் ஓர் உருவாக மாற்றி உனக்கு உடல் கொடுத்திருக்கிறது என்றால், அந்த பஞ்சபூதங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தி உனது வாழ்க்கையை மாற்ற முடியும் என்றால், இறைவனின் பாதத்திலே நீ சமர்ப்பிக்கின்ற உன் வாழ்க்கையில் அந்த பஞ்சபூதங்களிலே மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னை சந்தோஷமாகவும் வைக்க அந்த சிவத்திற்கு முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து சிவபாதம் சரணடைகின்றோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கை ஆனந்தமானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.